நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். நம்ம நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது. தேர்தலுக்கு தேர்தல் கொள்கையை மாற்றி மாற்றி நான் வந்து அப்படி நான் வந்து இப்படின்னு சொல்லிட்டு மக்களிடத்தில் பேசி மக்களை மூளைச்சலவை செய்து முட்டாள்களாக்கி அவங்க வந்து பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி பிழைப்பு நடத்திட்டு இருக்கிறவர்களில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா கமல் ஹாசன். மக்கள் மீதி மையம். அது மக்கள் நீதி மையம் சொல்லக்கூடாது, மக்கள் மீதி மையம் தான் சொல்லணும். ஏன்னா இருக்கிற தொண்டர்களில் பாதி பேர் திமுகலையும் மீதி பேர் அதிமுகலையும் கொஞ்சம் பேர் பாஜக இணைச்சிட்டானுங்க. இன்னும் சொல்லப்போனால் கட்சியின் தலைவரே திமுக நினச்சிட்டார். இந்த மக்கள் மீதி மையத்தினுடைய தலைவர் முன்னாடி என்ன பேசினார் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒரு பேசின பேச்சுக்களை ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்க.
சார், கமல் உங்களை கடுமையா விமர்சனம் செய்கிறார் சார். கமல் உங்களை தொடர்ந்து கடுமையா விமர்சனம் செஞ்சு வராரு.
அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்.
திமுக கூட கூட்டணி இருக்காதுன்னு திரு கமல்ஹாசன் சொல்வாரா?
சொல்லிட்டா போச்சு. இதோ சொல்லியாச்சு.
சோ எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு, கமல்ஹாசன் அறிவிப்பு.
போட்டுக்கங்களேன்.
இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன்.
பார்த்தீங்களா? வாரிசு அரசியல் கூடாதுன்னு பேசினார். டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்டை போட்டு உடைச்சார். இப்போ இந்த டார்ச் லைட்டு பேட்டரி கீழே போட்டு உடைச்சார் இல்லையா, அந்த பேட்டரி கோபாலபுரம் வாசலில் விழுந்துருச்சு போல. தலைவர் ஓடி போய் கீழே குனிஞ்சு எடுத்து அப்படியே முத்தமிழறிஞருடைய மகன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, நான் தேர்தலில் போட்டி போடலை, ஆனால் எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க. தேர்தலில் போட்டி போட்டு ஒரு வேளை தோற்று போயிட்டா மானம் போயிடும். அப்போ என்ன செய்யறது? உங்களிடத்துல என்ன செய்கிறேன், ஆதரவு கொடுத்துட்றேன், எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காரு நம்ம தலைவர், நம்மவர், நம்ம ஆண்டவர். அந்த கட்சியோட தொண்டர்கள் இதுக்கும் மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்குறாங்க. நியாயமாக அந்த தொண்டர்கள் அந்த ஆளை காரி துப்பி செருப்பால் அடிக்கணும். ஆனால் மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறாங்க. எங்கள் ஆண்டவர் இதை செஞ்சால் நல்லதாக இருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் bjp எதிர்க்கிறதுக்கு நம்மளாம் ஓரணியில் திரள வேண்டும். அப்படி திரண்டு இருக்கிற போது கூட எங்கள் கட்சி அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தலைவர் ஒரு ராஜ்யசபா சீட்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் எங்கள் கட்சி உயிரோடு இருக்கும் அப்படி இப்படின்னு மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறாங்க கமல்ஹாசன் கட்சிகள். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? எந்த திமுகவை எதிர்த்து, ஊழலை எதிர்த்து, எந்த அநியாயத்தை எதிர்த்து தொடங்கப்பட்டத கட்சி அதே இடத்துல போய் தவறி தவறி விழுந்தாலும் பரவாயில்ல, தடுக்கி விழுந்தாலும் பரவாயில்ல, வாண்டடாக போய் குதிக்கிறார் ஒருத்தர்.
அவரை ஒரு மாபெரும் தலைவர் நீங்கள் கொண்டாடுவீங்கன்னா உங்களை மாதிரி முட்டா புண்ணாக்குகள் எவரும் இல்லைன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கமலஹாசனுடைய ரசிகர்கள் இது வரைக்கும் அவர் பேசின விஷயங்கள் எதுவுமே புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த அரசியலும் கூட உங்களுக்கு புரியலைன்னா ரொம்ப கஷ்டம். பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு படமே எடுத்ததில்லை. ஆனால் கமல் ரசிகர்களுக்கு பார்த்தியா எங்கள் தலைவர் இந்த விஷயத்தில் இப்படி ஒரு டீகோட் பண்ணுறாரியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே சின்ன சின்ன விஷயம் கூட நோட் பண்ணி அவருடைய படத்தில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. உலக அரசியலை சொல்லியிருக்கிறாருங்கிறீங்க. அதெல்லாம் சரி, அவ்வளவு தூரத்துக்கு நுணுக்கமாக அறிவு இருக்கிற நீங்கள் திமுகவோடு அவர் கரைஞ்சு போகிறார் அப்படின்றத கூட யோசித்து அந்த கட்சியிலேருந்து வெளியே வர முடியலன்னு நீங்களாம் மனுஷங்க தானா அப்படின்ற கேள்வியை பொதுமக்கள் உங்களை நோக்கி கேட்டக்கூடாது. அதுக்காக நான் முன்னக்கூடியே கேட்டுறேன். சரி, கமல்ஹாசன் எங்கே தடுக்கி விழுந்தார் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவரை பின்பற்றி நீங்கள் திமுக தான் ஓட்டு போட போகிறீங்கன்னா தப்பு உங்களிடத்துல இருக்குது. கடந்த தேர்தலில் அவர் எவ்வளவு தூரத்துக்கு பாஜக எதிர்த்து எவ்வளோ அதிகமான ஓட்டு வாங்கினார் பாருங்கள். மதுரவாயில் சட்டமன்ற தொகுதியில் பத்ம பிரியா அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, நேராக திமுக நினைஞ்சாங்க. டாக்டர் மகேந்திரன் பொள்ளாச்சி பகுதிகளில் இருந்தார், நிறைய ஓட்டு வாங்கினார், திருப்பி திமுக நினைஞ்சார். அப்போ இந்த கட்சி தொடங்கப்பட்டது திமுகவினுடைய பி டீமாக தான் செயல்பட்டிருக்குது. நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சி எழுச்சி பெற்று வளர்ந்து வரும் பொழுது இந்த கட்சிக்கான நடுநிலை வாக்காளர்கள் செதறி அங்கே விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய சின்னம் உறுதி செய்யப்பட்டுரும், சின்ன அங்கீகாரப்படுத்தப்பட்டுரும், மக்களிடத்தில் வெற்றி பெறும் கட்சியாக சீமான் அறியப்பட்டுருவார். அப்படிங்கிறதுக்காகவே புதிதாக ஒரு சினிமா பிரபலத்தை களம் இறக்கி கொண்டு வந்து திமுக அதனுடைய பி டீமாக செயல்படுத்த வச்சிருக்குது இந்த கமலஹாசனை. ஏன்னா ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி, பார்ட் டைம் அரசியல்வாதியை நம்பி நீங்கள் ஓட்டு போட்டு கொடி பிடிச்சி ஏன் இப்படி நாசமாக போனீங்க அப்படின்றத தான் கமல் தொண்டர்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கும் நீங்கள் யோசிக்கலை, இப்போவும் நீங்கள் யோசிக்கலைன்னா நீங்கள் ஒரு நாள் வாழ்க்கையில் உங்களுக்கு யோசிக்கிற அறிவே வராது. கமலஹாசன் கட்சி, கமல் சொன்ன கட்சிக்கு மறுபடியும் ஓட்டு போட போகிறீங்கன்னா சோறு திங்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக யோசிங்க. பெண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனியும் உங்களுடைய கணவர், உங்களுடைய அண்ணன், தம்பி கமல் கட்சியில் இருப்பார் அப்படின்னா அந்த சோத்தில் கொஞ்சம் பால்டாயில் ஊற்றி விடுங்க. கழுத ஜனத்தொகை குறைஞ்சாலும் பரவாயில்ல, நாட்டுக்கு சரியான அரசியல் பிறக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ வாயிலாக சொல்ல விரும்புகிறேன். கமலஹாசனை இவ்வளவு தீர்க்கமாக இவ்வளவு விஷயமாக நான் சொல்லி பேச வேண்டிய ஆதங்கம் என்னென்னா, எனக்கு தெரிந்த சில நண்பர்களே கமலஹாசன் கட்சியில் வேட்பாளர்களாக போட்டிட்டாங்க. கமலஹாசன் கட்சிக்காக எல்லாம் செய்யலாம், எங்கள் ஆண்டவர் வந்து மாற்றத்தை கொண்டு வந்துடுவார், அவர் கிட்டத்தட்ட இலுமினாட்டிட்ட டைரக்ட் கான்டாக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. இந்த நாட்டை சீர்திருத்துறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும். அந்த காலத்தில் பாருங்கள், புஞ்சை உண்டு நஞ்சை உண்டுன்னு பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. நான் வந்து கூட்டணிக்கு ஆசைப்படுறவங்க அப்படி கதவை திறந்து வச்சுருக்கேன், அப்படியே வெளியே போங்க அப்படின்னு எங்கள்கிட்ட வந்து சூசகமான அரசியலெல்லாம் சொன்னார். எக்காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னார். எங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து வேத வாக்கு அப்படிலாம் பேசுகிற நண்பர்களை நான் பார்த்தது உண்டு. அப்போல்லாம் நான் சீமான் அண்ணன் இப்படி பேசுகிறாருப்பா, நீ வந்து நம்ம கட்சியில் சேர்ப்பான்னு சொன்னால், அட போப்பா, உங்கள் ஆள் வந்து லோக்கல் அரசியல் பேசுகிறாரு, எங்கள் சர்வதேச அரசியல் பேசுகிறாரு, இங்கிலாந்து மகாராணி கூடவே வந்து எங்கள் ஆள் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருக்காரு, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ சர்வதேச அரசியல் பேசுகிறவர் புதிய மாற்றத்தை கொண்டு வந்துடுவார், நான் அவரை நம்புகிறோம் அப்படின்னு வர பச்சையாக சொன்னாங்க. நீங்கள்லாம் இப்போ அந்த பச்சை கலர் சாணிக்குள்ளே தான் மூஞ்ச முக்கிக்கணும்.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கமலுடைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம், எப்போ நீங்கள் மாற போகிறீங்க? இது வரைக்கும் திருந்தினாலும் பரவாயில்ல, இனியாவது திருந்துங்க. இனியும் திருந்தலைன்னா உங்களை அந்த ஆண்டவர், இந்த இங்கே நீங்கள் நேசிக்கிற ஆண்டவர் இருக்கார்ல, அவரே உங்கள் வீட்டுக்கு வந்து டே நான் கழக ஊப்பிதான் திருந்துடா அப்படின்னு சொன்னால் நீங்கள் திருந்த மாட்டீங்க. என் மனசாட்சியை உங்களோட சொல்லிட்டேன். விருப்பம் இருக்கிறவங்க மாறுங்க. விரும்பவே மாட்டேன், நான் மாறவே விரும்ப மாட்டேன்னா கழுதை எக்கேடாக கொண்டு போங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.